ஶ்ரீ அரவிந்தர். ஸ்ரீ வைஷ்ணவ ஆழ்வாராதிகள் போற்றிப் பணிந்த அரங்கன் மாநகரமும் அதன் உட்பொருளையே குறிக்கும். ஸ்ரீ ராமச்சந்திரர் பின்னாளில் தம்முடைய நூலில் இதனை குறிப்பிடும்போது யோகிகள் வலித்துறங்க விஞ்ஞான பீடம் என்று யோகத்தில் அதன் சிறப்புகளை எல்லாம் விவரித்து கூறியுள்ளார். பத்திரகிரியாரின் தூங்காமல் தூக்கி சுகம் பெறுவது எக்காலம் என்ற பாடல் வரிகளையும் இங்கு நினைவில் கொள்க. இவ்வாறு மனிதனின் கழுத்துப் பகுதியில் இயற்கை நடத்தி கொண்டிருக்கும் ஆச்சரியமான பல விஷயங்களை அறிந்து கொண்டார். ஆக படைப்பில் சகல தத்துவங்களின் பிரிவினைக்கும் அவை தனித்தனியாக பிரிந்து செல்லும் இடமாகவும் உள்ளது கழுத்தின் கீழ் பகுதியாகும். எனவேதான் பெரியோர்கள் மனிதனுக்கு மேன்மை அளிக்கும் விதத்தையே கழுத்துக்கு மேல் போட்டுக்கொள் என்பார்கள். கழுத்துக்கு கீழ் பகுதியில் மனிதன் நஞ்சுண்டு கிடப்பது நெகட்டிவ் சைடு. 1. தசவாய்வுகள் தனித்தனியே பிரிந்து செல்கிறது. இதனையே ஏகாதச ருத்ரரின் செயல் என்பார்கள். 2. உயிரின் அனாதியாக உள்ள குணங்களும் சத்வம், ரஜசம், தாமசம் என பிரிகின்றது. 3. மும்மூர்த்திகளாக உள்ள பிரம்ம, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய இவர்களுடைய ஆட்டம் ஸ்தூல தேகத்தில் வாதம், பித்தம், கபம் என்று ஓய்வில்லாமல் நிகழ்ந்து கொண்டே உள்ளன. 4. மத்தியமா வாக்கு என்ற விதியின் போராட்டங்களும் தொண்டையில் அடங்கி கிடக்கிறது. 5. மண்டலம் 3 என்கிற அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம் ஆகிய இவற்றின் ஆட்டம். தொண்டை பகுதியில் யோக சாதனையின் மூலம் அடையும் சித்திகள் பாசிட்டிவ் சைடு. 1. விஞ்ஞான பீடம். 2. காம பீடம். 3. யோக நித்திரை. 4. ஜீவ பிரம்ம ஐக்கியம். 5. விசுத்தி ஸ்தானம். 6. பிரம்ம ரந்திர பாதை. 7. சகஸ்ரா சித்தி. வேதாந்த பள்ளிகள். வேத காலத்திற்கு பின் வந்த இடைப்பட்ட காலத்தின் தோன்றிய பிற மத கொள்கைகளின் புதிய தாக்கத்தினால் சற்று சரிந்திருந்த இந்து மதத்தின் எழுச்சிக்கும் அதன் புத்துணர்ச்சிக்கும் புதிய வேதாந்த சித்தாந்தங்களை மக்கள் மத்தியில் தோற்றுவித்த பெருமை ஆச்சாரிய பெருமக்களையே சாரும். அவர்கள் 1. ஸ்ரீ ஆதிசங்கரர் அத்வைத சித்தாந்தம். 2. ஸ்ரீ ராமானுஜர் விசிஷ்டாத்வைத சித்தாந்தம். 3. ஸ்ரீ மத்வாச்சாரியார் துவைத சித்தாந்தம். பண்டையகால ஆச்சாரியர்கள் உருவாக்கிய இந்த மூன்று வேதாந்த சித்தாந்தங்களும் கடந்த பல நூற்றாண்டுகளாக இந்து மதத்தின் ஆணிவேராக இருந்து வந்துள்ளன. அவர்களுக்கு பின் வேறு எந்த தெளிவான சித்தாந்தங்கள் உருவாகவில்லை அல்லது மக்களிடம் பரவலாக சென்றடையவில்லை என்றே கூறலாம். ஆனால் சென்ற 20ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மகான்கள் தோற்றுவித்த சித்தாந்தங்கள் தற்காலத்தில் உலகம் முழுவதும் வேகமாக பரவி வருகின்றன. 1. ஸ்ரீ ரமண மகரிஷி. 2. ஸ்ரீ அரவிந்தர். 3. ஸ்ரீ அமரகவி சித்தேஸ்வரர். சமீப காலத்தில் நம்மிடையே வாழ்ந்த இம்மகான்களின் சித்தாந்தங்களே தற்போது உலக அளவில் பேசப்படுகின்றன அல்லது உலக மக்களின் கவனத்தை பெருமளவில் கவரக்கூடிய விதமாக மாறியுள்ளது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸ்ரீ ரமணரின் சித்தாந்தம். ஸ்ரீ ரமண மகரிஷியின் நான் யார் என்ற சித்தாந்தம் தனிமையில் அமர்ந்து தன்னைத்தானே ஆழ்ந்து ஆத்ம விசாரணை செய்யும் முறை இது. இம்முறை தியான பயிற்சி என்பது ஜாதி, மதம், மொழி, இனம் ஆகிய பூகோள வரைபடத்தின் எல்லை கோடுகளை எல்லாம் கடந்து மனிதகுலம் அனைவரும் ஒன்றே என்ற முறையில் பின்பற்றுகிறது. உலகின் பல்வேறு நிற மற்றும் மொழி, இன பாகுபாடுகளை உடைய பல்வேறு நாட்டினர் அனைவரும் ஸ்ரீ ரமணரின் நான் யார் என்ற சித்தாந்தத்தை திறந்த மனதுடன் விரும்பி ஏற்றுக்கொண்டு கடைபிடித்து வருகின்றனர் என்பது கண்கூடு. சுமார் 160 நாடுகளுக்கு மேல் தன்னுடைய கிளைகளை உடைய ஸ்ரீ ரமண மகரிஷியின் ஆசிரமத்தின் சித்தாந்தங்கள் மிகவும் வேகமான முறையில் உலகில் பரவி வருகிறது. நவீன விஞ்ஞான வாழ்க்கை முறையில் சலிப்பு அடைந்து வரும் மேலை நாட்டினர் மன அமைதிக்காகவும் தங்களுடைய ஆன்மீகத்தின் சுய முன்னேற்றத்திற்காகவும் ஸ்ரீ ரமணரின் சித்தாந்தத்தை ஆதரிக்க தொடங்கியுள்ளனர். இம்முறையில் புலனடக்கம் பெற்று எதற்கும் அடங்கா மனம் அடங்கி மனோலயம் என்ற பக்குவ நிலையை அடைகிறது. இதுவே அதிசூட்சும மனதின் சுப்ரா மென்டல் ஸ்டேட் எழுச்சியை அளிக்கும் மனோ சாந்தி என்கிற யோகத்தின் முதல் நிலையை ஆராய்வதாகும். இந்த நிலையில் சாதகன் ஸ்திரமாக இல்லையெனில் யோகத்தின் அடுத்துள்ள நிலைகளுக்கு மேலேறிச் செல்ல முடியாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சொல்வதற்கு சுலபமாக இருக்கும் மனோலயம் என்ற நிலையை அடையவே பல வருடங்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வந்தால்தான் அதன் முழு பயன் கிட்டும்.
ஸ்ரீ அரவிந்தரின் சித்தாந்தம். ஸ்ரீ அரவிந்தரின் சித்தாந்தம் அஷ்டாங்க யோக வழிமுறையில் ஆத்மனை உணர்ந்து தெளிவு பெறும் அடுத்த நிலைக்கு செல்வதாகும். ஹுட யோகத்தின் கும்பக சித்தியை மைய குறிக்கோளாக கொண்டு பிராண சக்தியின் ஆற்றலை உடலில் தக்க வைத்துக் கொள்ளும் விதம் இதுவேயாகும். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் உடல் உயிர் இயக்கத்திற்கே ஆதாரமாக இருக்கும் சுவாசத்துடன் நேரடியாகவே துணிந்து மோதிக்கொள்வது. இம்முறையின் விசுத்தி சக்கரத்தின் எதிர்மறை இயக்கங்களை வெற்றி கொண்டு அதன் நேர்மறை இயக்கத்திற்கு மாறிப் போவதாகும். உயிரின் ஒப்பற்ற நாத அலைகள் ஓய்வில்லாத எண்ண ஓட்டத்தின் வழியாக வெள்ளமென பாய்ந்து உடலில் சிதறி சென்று வீணாகிறது. ஸ்ரீ அரவிந்தர் கும்பக சித்தியின் ஆழ்ந்து சென்று உயிரின் நாத அலைகளை தன்வசப்படுத்தி கொள்ள முயற்சி செய்தார். இதுவே பண்டைய வேதகால மகரிஷிகளின் தாரணையை சித்தி பெற செய்யும் முறையாகும். பூரண விழிப்பு நிலையில் மண்ணுலகை நினைவுடன் இருக்கும்போதே சுவாசத்தின் வழியாக உயிர் மூச்சினை எழச் செய்யும் இம்முறையில் மனித வாழ்க்கையின் மாய வலையாக பின்னிக் கொண்டிருக்கும் ஆக்ஞா சக்கரத்தை வெற்றி கொள்வதாகும். இந்நிலையில் அறிவின் நான்காவது நிலையாக உள்ள துரியத்தில் அடங்கியிருக்கும் ஒரு சில படிகளை தாண்டுவதற்கு ஒப்பாகும். ஆனாலும் ஸ்ரீ அரவிந்தரின் கும்பக சித்தி எனும் முறையில் துரிய நிலையின் பூரண வெற்றியை முழுமையாக பெற்றுவிட முடியாது. காரணம், மூலாக்னியின் ஆற்றலாக இருக்கும் பேச்சின் மெல்லிய ஓட்டம் தொண்டையில் மத்தியமை வாக்காக ஓய்வில்லாமல் ஒலித்து கொண்டே உள்ளது. அதாவது மூச்சின் ஆற்றலை பேச்சு சத்தமில்லாமல் விழுங்கிக் கொண்டே உள்ளது. எனவே சாதகன் மூச்சையும் அடக்கி வெற்றி கொண்டாலும் பேச்சின் ஓட்டத்தை பூரணமாக அடக்கி வைக்க முடியாது என்கிற ஸ்ரீ அமரகவியின் சித்தாந்தத்தை நினைவில் கொள்ள வேண்டியது அவசியமாகும். ஸ்ரீ அமரகவியின் சித்தாந்தம். ஸ்ரீ அமரகவி சித்தேஸ்வரரின் சித்தாந்தம் என்பது நம்முடைய சுய உணர்வாக இருக்கக்கூடிய ஆத்மனுடன் பூரணமாக இணைந்து பிரம்மத்துடன் ஐக்கியமாகும் ஸ்ரீ வித்தையின் பண்டைய கால யோக மார்க்கத்தின் சகஜ நிஷ்டை மற்றும் நாதோபாசனையில் செல்லும் வழிமுறைகளாகும். பேச்சை அடக்கும் வழிமுறை என்பது ஸ்ரீ வித்யாவின் யோக மார்க்கத்தில் மட்டுமே உள்ளது. அம்பிகை உபாசனையின் சோடச கலையே அந்த அற்புத சக்தியை அளிக்க வல்லது. ஸ்ரீ அமரகவி மூல கணபதியின் உபாசனையை தாந்திர சாஸ்திரத்தின் வழியாக மேற்கொண்டு மந்திர சித்தியை அடைந்து அதன் மூலம் சோடச கலையின் வெற்றியை பெற்றுள்ளார். அந்நிலையை அடைய அவர் கும்பக சித்தியினை நேரடியாக பெற எந்தவித முயற்சியும் செய்யவில்லை. சகஜ நிஷ்டை வேக்கண்ட் லுக் என்ற பயிற்சி மூலம் பார்வையின் செயலை பெர்செப்ஷன் தாண்டினார். மனோலயம் பெற்று சொல்லை நிராதாரத்தின் துணை கொண்டு மந்திர சித்தியின் அடக்கி விட்டதால் சுவாசம் வேறு வழியின்றி தானாகவே அடங்கி போய்விட்டது. பிங்கலையின் இனிய கீதம் அவருள் அங்கு உதயமானது. அவ்வாறு சுவாசம் முடங்கிய பின் கும்பக சித்தி சகசிராரத்தில் சென்று தாங்கிக் கொண்டதால் தேகத்தின் வசமுள்ள ஜுட அலைகள் அடக்கினார். பிரகிருதி மாயா அளிக்கும் சுக்கிலத்தின் வீரிய அலைகளின் மோகன மயக்கத்திலிருந்து விடுபட்டு தெய்வத்தின் அனுக்கிரகத்துடன் அதனை எதிர்த்து நின்றதால் நாளடைவில் சூரிய கலையில் எழும் சுழுமுனை நாடியின் திறப்பு உண்டாகியது. சுழுமுனை நாடியின் அமிர்த கலையே அமிர்த சுவாசத்தை அளிக்க வல்லது. அமிர்த கலையே சித்த யோக மார்க்கத்தின் தலை சிறந்த வழிமுறையாகும். சாகா மருந்து மற்றும் என்றும் சிரஞ்சீவியாக வாழும் நீடூழி வாழ்வினை அளிக்க வல்லது. ஸ்ரீ அரவிந்தர் ராஜயோகி ஆவார். அமரகவி தாந்திர சாஸ்திரத்தின் வழியை பின்பற்றி மந்திர சித்தியின் மூலமாக சோடச கலையின் சித்தியை அடைந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நவீன காலத்தில் தோன்றிய இந்த சித்தாந்தங்கள் முறையே 1. Theory of self discovery, 2. Theory of self perfection, 3. Theory of self consummation. இந்த மூன்று சித்தாந்தங்களே வருங்காலத்தில் உலக மக்களிடையே பெரும் எழுச்சியை உண்டாகப் போகும் யோகத்தின் வழிமுறைகள் என்று கூறினால் அது மிகையாகாது. முதல் இரண்டு சித்தாந்தங்களின் கோலாகல துவக்கம் சில ஆண்டுகளுக்கு முன் தொடங்கிவிட்டது என்று கூறலாம். இதன் காரணமாகவே இன்று உலகம் முழுவதும், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பியா நாடுகளில் யோகத்தை கற்றுக் கொடுக்கும் பள்ளிகள், கல்லூரிகள் சர்வகலா சாலைகள், யோகா ஆராய்ச்சி ஆய்வு மையங்கள் என பலவற்றிலும் லட்சக்கணக்கான மக்கள் சேர்ந்து கொண்டு அந்த நாட்டு மதத் தலைவர்களையே வியக்கும் வண்ணம் நாள்தோறும் பெருகி வருகின்றனர் என்பதை நாம் அன்றாடம் செய்தி தாள்களிலும் தொலைக்காட்சிகளிலும் கண்டு வரும் நிகழ்வுகளாகும். அத்துடன் நின்றுவிடாமல் சித்தர்களின் வழிமுறைகள், சித்த யோகம், சித்த மருத்துவம் போன்ற பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை வைத்திய முறைகள் மற்றும் வேதகால மகரிஷிகள் உருவாக்கிய ஆயுர்வேத மருத்துவ முறைகள் என பல லட்சக்கணக்கான மருத்துவ ஆராய்ச்சிகள், நோய் சிகிச்சை முறைகள் என உருவாகி கொண்டு வருகின்றது. இனி உலக மக்கள் யோக சாதனையின் பயிற்சி முறையில் அடுத்து ஆழ்ந்து செல்ல வேண்டிய அடுத்த கட்ட வழிமுறைக்கான ஆயத்தம் ஸ்ரீ அமரகவி சித்தேஸ்வரரின் தெய்வீக நூலான நிஜானந்த போதம் வாயிலாக எடுத்து சொல்லப்பட்டுள்ளது. பிரம்ம ரகசியங்கள் அனைத்தும் நேர்முக வர்ணையாக எந்தவித ஒளிவு மறைவின்றி கூறப்பட்டுள்ளதே அதன் சிறப்பம்சத்திற்கு முக்கிய காரணமாகும். அமரகவி சித்தேஸ்வரரின் மனிதகுல நன்னெறியின் சேவைக்காகவே இந்நூல்கள் அனைத்தும் அர்ப்பணித்து கொள்ள தயார் நிலையில் உள்ளது என்பதை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.